எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் இப்போது பிப்ரவரி எட்டில் பார்த்தீங்கன்னா Group two A mains நடந்திருக்கு. Group two A mains இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் வந்து எம்சிக்யூ மெத்தடில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தியரியாக எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து மெயின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்சிக்யூ மெத்தடில் கேட்டிருக்காங்க ஃபஸ்ட் டைம். ஸோ இதில் வந்து பிப்ரவரி எட்டாம் தேதி நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் current affairs கொஸ்டின் வந்திருக்கு இல்லையா, அதில் நம்ம சேனல்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் வந்திருக்கு அதுக்கான ப்ரூஃப் பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னா ரெண்டு நாள் ஆச்சு, ஏன் போடலைன்னா நமக்கு ஒரு சில வேலை இருந்தனால போட முடியல, வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இன்னொன்று நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் group two A mains proof video போடுங்க, current affairs proof video போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால நம்ம போட்டிருக்கோம். ஸோ எத்தனை கொஸ்டின் இதில் வந்திருக்கு ப்ளஸ் அது அதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீம்லாம் வந்து நம்ம அடிக்கடி கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தது தான். ஒவ்வொரு மாதமுமே இந்த ஸ்கீமை பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். நான் முதல்வன், புதுமை பெண், விடியல் பயணம், மக்களை மக்களுடன் முதல்வர், இந்த மாதிரி இந்த நாலு ஸ்கீமுமே நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். நான் முதல்ங்கிறது நான் முதல்வன்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாதம் வந்து திறன் பயிற்சிக்காக, இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. புதுமை பெண் திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செப்டம்பர் மாதம் சிக்ஸ் டு டுவெல்த் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அடுத்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. விடியல் பயணம் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மே மாதம் அரசு பேருந்துகளில் இலவசமாக பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் பயணிக்கும் வகையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம்ங்கிறது இந்த திட்டத்தில் மக்கள்கிட்ட வந்து மனுக்கள் பெறப்பட்டு அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்படுகிறது. ஸோ இந்த ஸ்கீம் நாலு ஸ்கீமே நம்ம பார்த்துருக்கோம். அதாவது நான் முதல்வன் திட்டம்ங்கிறது திறன் மேம்பாடு. நெக்ஸ்ட் புதுமை பெண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பெண் கல்விக்கு வந்து உதவி அளித்தல், மாணவிகளுக்கு கல்வி உதவி உதவி அளித்தல். விடியல் பயணம்ங்கிறது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், அவங்க பேருந்துல பயணிக்கிறது மூலமாக அவங்க அவங்களுக்கு விருப்பமான விஷயங்களை அவங்க பண்ண முடியும். ஸோ அதிகாரம் அளித்தல். அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டம், பொதுமக்கள் குறைகள் இல்லாமல் தீர்க்கப்படுவது. அவங்களுக்கு குறை இருக்குன்னா மனு கொடுப்பாங்க, அந்த மனுவை உடனே தீர்ப்பது தான் மக்களுடன் முதல்வர் திட்டம். ஸோ ஃபோர் அடுத்து three four three two one, option B தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி இது ஒவ்வொரு மாதமே பார்ப்போம். உங்களுக்கு ப்ரூஃபுக்காக ஒரே ஒரு டே current affairs மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது ஸோ நவீன பாடப்பிரிவுகளை பயிற்சி அளிக்கப்படுது, கல்வி திறன் மேம்படுத்துறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மந்த் கரண்ட் அஃபேர்ஸும் நான் முதல்வன் நம்ம பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதாவது விடியல் பயணம் திட்டம். ஸோ பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், மகளிர் திருநங்கைகள் பேருந்துகளை இலவசமாக பயணிக்கிறதுக்காக இந்த இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் புதுமை பெண் திட்டம், உயர்கல்வியில சேரக்கூடிய பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதியானது வழங்கப்படுகிறது புதுமை பெண் திட்டத்துல. நெக்ஸ்ட் ம மக்களுடன் முதல்வர் திட்டம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா நகர்ப்புறங்கள்ல மக்களுடைய அடிப்படை தேவைகளை கண்டறிஞ்சு அவற்றை நிறைவேற்றும் வகையில இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்தப்படுது. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு அரசு துறைகள்ல நாற்பத்தி நான்கு அரசு திட்டங்களுடைய சேவைகளை மக்கள் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அவங்களுடைய குறைகளுக்கு தீர்வு காண்பதற்காக இந்த திட்டம்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலக புலம்பெயர்ந்தோர் ப நாள் பற்றிய கூற்றுகளில் த உண்மது உண்மையான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று வந்து தமிழக முதலமைச்சர் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியை உலகம் உலக புலம்பெயர் தமிழர் தினமாக அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இது நம்ம ஒவ்வொரு மந்த் ஜனவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்லேயே உலக புலம்பெயர்ந்தோர் நாள் வந்து நம்ம பார்த்துருப்போம். அடுத்து நாம் வெல்வோம் என்ற கருப்பொருளோட புலம்பெயர் தமிழர் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த மா கருப்பொருள் வந்து மாநாடு நடந்திருக்கும், அந்த அதுக்கான கருப்பொருள் இருந்தால் நம்ம போட்டிருப்போம். எந்த ஒரு கருப்பொருளுமே மென்ஷன் பண்ணல. ஸோ அப்போ இது வந்து தவறாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வெளிநாடுகளில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு தமிழ் கற்பிக்க தமிழ் பரப்புரை கழகம் அமைக்கிறதுக்கு அஞ்சு கோடின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு, ஒரு கோடி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? ஒன்று மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு ப்ரூஃப் பாருங்க. ஒரு கோடி நிதி அயல்நாடு வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு தமிழ் கற்பிக்க எவ்வளோ வச்சிருக்கா ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க? ஒரு கோடி தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அங்கே வந்து அஞ்சு கோடின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அயலக தமிழர் தினம் அப்படிங்கிறது ஜனவரி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு, ரெண்டு நாள். ஸோ ஜனவரி பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்ட். அப்போ ரெண்டாவது கூற்று மட்டும் மிஸ்டேக்காக இருக்கு. நெக்ஸ்ட்டு பறவைகள் சரணாலயம் கொடுத்து அது எந்த மாவட்டம்னு சொல்லிட்டு பொறுத்து கொடு கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக அந்த கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராம்சார் பட்டியலில் சேர்த்திருப்பாங்க. அதை நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் பற்றி இப்போதான் ரீசெண்டாக பார்த்தோம். அதுக்கு சிறப்பு அஞ்சல் தலையானது வெளியிடப்பட்டிருக்கு, அஞ்சல் வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக தான் பார்த்துருப்போம். அதே நம்ம வெள்ளோடு அப்படிங்கிறது ஈரோடுல இருக்கு, கரைவெட்டி அப்படிங்கிறது அரியலூர்ல இருக்கு. ஸோ இது ரெண்டுக்கும் ஆன்சர் தெரிஞ்சாலே மற்றதான் ஆன்சர் நம்ம வந்து மேட்ச் பண்ணிடலாம். ஸோ இப்போ வெள்ளோடு எங்கே இருக்கு? அரியலூர் சாரி டி ஈரோடுல இருக்கு. சிக்கு வந்து நாலு, சிக்கு நாலு இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கு, ஆப்ஷன் சி. அடுத்து கரைவெட்டி எங்கே இருக்கு? அரியலூர்ல இருக்கு. ஸோ டிக்கு வந்து டூ இங்கே இருக்கு. கரெக்டாக இருக்கா? எல்லாமே மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இதான் ஆன்சர், சி தான் ஆன்சர். ஸோ கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் ராம்சார் தலங்களில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அது எங்கே இருக்கு? அரியலூர்ல இருக்கு. எந்த கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம பார்த்துருக்கோம்? February twenty twenty four current அஃபேர்ஸில் இது இருக்கு. அதுக்கு முன்னாடியுமே பார்த்துருப்போம், ப்ளஸ் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் இப்போதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ்லேயே நம்ம இதை பார்த்தாச்சு. சிறப்பு அஞ்சல் உரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க ரீசெண்டாக தான். இது எங்கே இருக்குன்னா ஈரோடில் இருக்கு. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாமா ஈஸியாக? அடுத்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை நான் அடிக்கடி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சேட்டலைட் லான்ச் பண்ணும்போது நியூ இயர் அன்னைக்கு two thousand twenty four new year அன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க, நியூ இயர் அன்னைக்கு லான்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதை அடிக்கடி பார்த்துருப்போம். எக்ஸ்போசாட். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி ஒன்றில் எக்ஸ்போசாட் சேட்டலைட்டை வந்து இஸ்ரோ அனுப்பியிருப்பாங்க நியூ இயர் அன்னைக்கு. ஸோ அதை நம்ம அடிக்கடி சொல்லியிருப்பேன், இதை மென்ஷன் பண்ணியிருப்பேன், ஞாபகம் வச்சிருந்து ஆன்சர் பண்ணியிருக்கலாம். கவனிங்க, இது நியூ இயர் அன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே போட்டிருக்கோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரி ஒன்றில் எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை இஸ்ரோ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட், தமிழ்நாடு பொருளாதாரத்தின் இயல்புகளை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, இதில் நமக்கு ப்ரூஃப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் ஆப்ஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்கோம் கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ இது ஒன்று ஆன்சர் நம்ம தெரிஞ்சாலே ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இது வந்து கரெக்டான கூற்று. மற்ற ரெண்டை பற்றி தான் நம்ம பார்க்கணும். ஆப்ஷனில் மூணு மட்டும், மூணு இருக்குது இந்த இடத்துல இருக்குது, ப்ளஸ் இங்கே இருக்குது, ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. ஸோ டிஏ பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் மூன்று கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. சியில் வந்து மூணு மட்டும் கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு குறைந்த தொழில்கள் அப்புறம் குறைந்த சிறு சேவை துறைகளை கொண்டிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தப்பு. சிறு சேவை துறைகள் குறை தொழில்கள்ங்கிறது அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ அப்போ இது தப்பு, மூணாவது கரெக்டு. ஸோ அப்போ ஆன்சர் வந்து மூணு மட்டும் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மூணு வர்றதுன்னு பார்க்கும்போது அந்த சி மட்டும் தான் இருக்குது. ஸோ இதுக்கு ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பொருளாதாரத்தில் இந்தியாவில் செகண்ட் பிளேஸில் தமிழ்நாடு இருக்குது, ஃபர்ஸ்ட் பிளேஸில் மகாராஷ்டிரா இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ வேலையின்மை வேலையின்மை கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வந்து வேலையின்மை விகிதம் கொண்ட குறைந்த அதிக வேலையின்மை கொண்ட விகிதமாக மாநிலம் இருக்குது. ஸோ இது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஹரியானா மாநிலத்தில் முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீத வேலையின்மைன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ ஹரியானா தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இளையா சேட்பாட் பற்றி. ஸோ இப்போ தான் நான் முதல்வன் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தின் கீழ் வேலை வாய்ப்பு திறன் மேம்பாடு குறித்து ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அது குறித்து இளையா சேட்பாட்டில் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னன்னா இளையா ஆன்சர் இது எங்கே கொடுத்துருக்கோம் கரண்ட் அஃபேர்ஸில் அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி கரண்ட் அஃபேர்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸில் வந்து இதை ஆட் பண்ணியிருக்கோம். இளையா சேட்பாட் தொடங்கப்பட்டிருக்கு. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வேலை வாய்ப்பு திறன் பயிற்சி சேவை சார்ந்த கேள்விகளுக்கு சரியாக பதில் அளித்து வழிகாட்ட இளையா சேட்பாட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க. இது டிசம்பர்ல இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நலமா, மனுநீதி, குரல் முற்றுதல், அடுத்து இளம் இல்லம் தேடி கல்வி ஸ்கீம், இதையும் நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். நீங்கள் நலமா திட்டமே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கொஸ்டின் வந்து இந்த மாதிரி பொறுத்துகள் அது ஸ்டார்ட் பண்ண இயர் வைஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் நலமா திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்ச் அஞ்சாம் தேதி கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் நலமா திட்டம் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லான்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் புதுமை பெண் திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலே நம்ம இங்கே வந்து பொருத்திடலாம். நீங்கள் நலமா திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஏக்கு மூணு இல்லம் தேடி கல்வி திட்டம். சாரி, உங்களுக்கு நீங்கள் நலமா இல்லம் தேடி கல்வி திட்டத்தை மிஸ் பண்ணிட்டேன்னா இருங்க, இந்த இருக்கு இல்லம் தேடி கல்வி திட்டம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்ம ஏற்கனவே நிறையா டேஸ் நிறைய மந்த் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு ப்ரூஃபுக்காக ஒரு ஒரு நாள் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்ஸ்த் மார்ச் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நலமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடுத்து இல்லம் தேடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ ஆன்சர் பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு வந்து த்ரீ, ஃபஸ்ட்டுக்கு த்ரீ இங்கே ஒரு இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று தெரிஞ்சாலே ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அதே நீங்கள் நலமா ஸ்கீம்ல இன்னொரு கொஸ்டின். ஸோ இது இதை பற்றி நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். நீங்கள் நலமா திட்டம் அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடைந்துள்ளதா என்பதை அறிவதற்காக பொதுமக்களிடம் கருத்து கேட்பதற்காக இந்த ஸ்கீம். ஸோ இப்போ நிறைய ஸ்கீம் தமிழ்நாடு வந்து செயல்படுத்துறாங்க. அந்த ஸ்கீம்லாம் மக்களுக்கு போய் சென்றடைஞ்சிருச்சா அப்படிங்கிறதுக்காக கால் பண்ணி பேசுறது, இல்லைன்னா காணொலி வாயிலாக பேசுறது. ஸோ அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கும் வகையில், ஸோ அவங்களுக்கு ரீச் ஆயிடுச்சா, ரீச் ஆகலாட்டி என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்களை கேட்டறிஞ்சு சால்வ் பண்றதுக்காக தான் நீங்கள் நலமா திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இதை வந்து ரீசெண்டாக தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். ஸோ இது எங்கே இருக்கு நம்ம இதுல அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அத்திக்கடவு அவிநாசி திட்டம் உங்களுக்கு வந்து August month two thousand twenty four August month current அஃபேர்ஸ்ல இருக்கு. இது எவ்வளவு கோடிலா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஒரு கோடி மதிப்பீட்டுல செயல்படுத்தப்பட்டு ஆஹ் இந்த மாவட்டங்கள்ல செயல்படுத்தி முடிச்சிருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ சி வந்து தப்பு, ஆயிரத்தி தானே இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சம்திங் தானே கோடி. ஸோ அப்போ இது தப்பு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ப்போம். இது எங்க? கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்ல பலனடைகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே அதே தான், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த மூன்று மாவட்டங்களும் மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ அங்கே வந்து பயனடைகிறாங்க. அடுத்து ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு ஜீரோ டிஎம்சி உபரி நீர், ஒன்று புள்ளி அஞ்சு ஜீரோ டிஎம்சி. ஸோ இந்த இருக்கு இல்லையா, ஒன்று புள்ளி அஞ்சு ஜீரோ இங்கே போட்டாலும் சரி போடாட்டி சரி வேல்யூ தான், ஒரே வேல்யூ தான். ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிஎம்சி உபரி நீரை இந்த திட்டத்துக்கு எடுக்கிறதுக்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டும் கரெக்டு, மூணாவது மட்டும் தப்பு. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு எங்கே இருக்குது கரெக்டாக? சி, ஆப்ஷன் சி தான் இதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா one stop centre. One stop centre பற்றி பெண்களுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ குடும்ப வன்முறையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லைன்னா வேற என்ன பிரச்சனைகளால பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உதவிகளை வழங்குறதுக்காக தான் ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு நிறுத்த மையங்கள், ஒரு நிறுத்த மையங்கள். ஸோ எப்போ இதை பற்றி எங்கே கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா December two thousand twenty three ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸில் ஒருங்கிணைந்த சேவைகள் மையம், இங்கே இங்கிலீஷ்லேயே வந்து ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படிங்கிறத நம்ம தமிழில் ஒன் ஸ்டாப் சென்டர்னு கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்க, சமூகம் குடும்பத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எவ்வித பாகுபாடுமின்றி பாதுகாப்பளிக்கவும் ஆதரவளிக்கும் நோக்கத்தில் ஒருங்கிணைந்த சேவை மையங்கள், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம two thousand twenty three December month current அஃபேர்ஸில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அடல் டிங்கரிங் லேப் அப்புறம் உன்னதி, இந்த ரெண்டு இது வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் கொடுத்துருக்கோம். இது ரெண்டுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இந்த அடல் டிங்கரிங் ஆய்வகம் இப்போதான் ரீசெண்டாக நம்ம பட்ஜெட்டில் பார்த்துருப்போம். பிப்ரவரி ஒன்றில் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க இல்லையா, அந்த பட்ஜெட்லேருந்து அடல் டிங்கரிங் ஆய்வகத்தை நம்ம ஆன்சர் பண்ணலாம். உன்னதி ஸ்கீம் பற்றியும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்க, உன்னதி திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா வடகிழக்கு மாநிலங்களுடைய தொழில்துறை மேம்பாடுக்காக, வடகிழக்கு மாநிலங்களில் தொழில்துறையை மேம்படுத்துவது, அங்கே வந்து வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த உன்னதி ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க, உன்னதி ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து வேலை தேடுபவர்களோட வேலை வழங்குபவர்களை பொறுத்து செயற்கை நுண்ணறிவுடன் ஒருங்கிணைக்கப்பட்ட தொழில்நுட்ப தளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. வடக அதாவது வடகிழக்கு மாநிலங்கள்ல வேலை வாய்ப்பு அங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொழில்துறை மேம்பாட்டுக்காக ஸ்டார்ட் பண்ணது. ஸோ ஃபோர்த் ஒன்னு ராங். அடல் டிங்கரிங் ஆய்வகம் வந்து உட உயர்நிலை பள்ளி மாணவர்களிடையே ஆராய்ச்சிக்கான புதுமையை புதுமையான மனநிலையை வளர்க்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பாருங்க, பட்ஜெட்ல இப்போ two thousand twenty five February two current affairs budget video போட்டிருக்கோம். அதுல அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல அரசு பள்ளிகள்ல ஐம்பதாயிரம் கூடுதல் அடல் டிங்கரிங் ஆய்வுகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ கல்விக்கானது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரைட்டு, ஃபோர்த் ஒன்று ராங் அப்படின்னா என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று ரைட்டு, ஃபோர்த் ஒன்று ராங்கு. இப்போ என்ன, கீழ்கண்டவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபோர்த் ஒன்று ராங்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபோர் எங்கெங்க இருக்கு, இங்கே இருக்கு, ப்ளஸ் இங்கே இருக்கு, ரைட்டா? நம்ம ஃபர்ஸ்ட் கரெக்டுன்னு கண்டுபிடிச்சாச்சு, இது ஃபர்ஸ்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். அப்போ நாலு மட்டும்தான் தப்பு, அப்போ ஏ தான் ஆன்சர், ஃபோர்த் ஒன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, முதல முதல்வரின் காலை உணவு திட்டம் பத்தி கேட்டிருக்காங்க. இதை பத்தி நம்ம அடிக்கடி கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருக்கோம். ஸோ இதுல ப்ரூஃபும் நம்ம பார்ப்போம். இப்போ கூற்ற பாருங்க, இந்த திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வெரி இது வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டு, நமக்கு நல்லா தெரியும். நம்ம இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் தான் காலையில உணவு வழங்குவதற்கான திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ தொடக்க பள்ளிகளில் வழங்குவதற்காக இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. செகண்ட் கூற்று பாருங்க, மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடம் தான் ராங். அனைத்து தொடக்கப்பள்ளி கிடையாது, அரசு தொடக்கப்பள்ளி, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அனைத்துங்கிறப்போ எல்லா ஸ்கூலுமே அதுல ஆட் ஆகும். ஸோ அனைத்துங்கிறது தப்பு. அடுத்து இந்த திட்டம் இந்தியாவில் ஒரு முன்னோடி திட்டம். ஆமா, இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் முன்னோடி திட்டம் தான். நம்ம தமிழ்நாடை பார்த்து பிற மாநிலங்கள்லயும் இந்த திட்டம் தொடங்கியிருக்காங்க. பிளஸ் கனடா கனடால கூட ஜஸ்டின் ட்ரூடோ வந்து காலை உணவு திட்டம் மாதிரி தொடங்க போவதாகவும் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்போ எது தப்பு? ரெண்டாவது கூற்று மட்டும் தப்பு. First right, third right. So answer option C, ஒன்று மற்றும் மூன்று. நெக்ஸ்ட் இதுக்கான ப்ரூஃப் வந்து ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பதினாலு பதினஞ்சுக்கான கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கு. ஸோ காலை உணவு திட்டம் பற்றி நம்ம எல்லா மந்த்துமே பார்த்துருப்போம், எல்லா மந்த்துமே பார்த்துருப்போம். ஸோ அதில் உங்களுக்கு ப்ரூஃபுக்கு ஒன் மந்த் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பாருங்க, காலை உணவு திட்டம் வந்து அரசு தொடக்கப்பள்ளி, அப்புறமா அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளிகளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டோ ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க இந்த காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு. ஸோ அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு தான் காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் தான் தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு சிஎம் எம் கே ஸ்டாலின் அவர்கள் தான் இதை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இதில் உங்களுக்கு ஸ்கீமோட விரிவாக்கம் கேட்டிருக்காங்க. அதாவது ஷார்ட் ஃபார்ம் கொடுத்து அதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் தான் ஸ்கீம் மேக்ஸிமம் பார்த்ததுனால உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா ஆன்சர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதுக்கான ப்ரூஃபும் கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள், பிஎம்எஸ்எஸ்ஒய், அதாவது இது என்ன ஸ்கீம்னா பிரதான் மந்திரி ஸ்வஸ்திய சுரக்ஷா யோஜனா. இது ஒரு சுகாதார திட்டம். நெக்ஸ்ட் என்டிஇபி, என்டிஇபி அப்படிங்கிறது நேஷனல் டொபாக்கோ எலிமினேஷன் ப்ரோக்ராம் சொல்லி கொடுத்துருக்காங்க. தப்பு. காசநோய் ஒழிப்பு திட்டம் தான் இருக்கு, தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், அதாவது நேஷனல் டியூபர்குலோசிஸ் எலிமினேஷன் ப்ரோக்ராம் தான் நம்ம இந்தியாவில் செயல்படுத்தப்படுது. ஸோ ரெண்டு தப்பு. ஸோ இது ரெண்டுக்கும் ப்ரூஃப் இருக்கு. ஸோ இப்போ இது கரெக்ட், இது தப்புனா அதை வச்சு ஆன்சர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கரெக்ட் எங்க இருக்கு? சில இருக்கு, பிளஸ் இங்க டில இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க ரெண்டு சரின்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டு தப்பு. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான், ஒன்று மூணு சரியானது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு எங்க வந்து நம்ம அந்த திட்டம் இருக்குன்னா பிரதமரின் ஸ்வஸ்திய சுரக்ஷா திட்டம்னு இருக்கு. ஸோ பிஎம் பிரதான் மந்திரி ஸ்வஸ்திய சுரக்ஷா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்க டீப்பா கவனிச்சீங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காசநோய் ஒழிப்பு திட்டம், தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் பத்தி நம்ம எந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இது வந்து national tuberculosis elimination programme. So இதை நீங்கள் கவனிச்சிருந்தாலும் ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் டைம் நம்ம இங்கிலீஷ்லையும் ப்ரீஃபாக உள்ளது ஸ்கீம் நேம்லாம் வந்து கொடுப்போம். மேக்ஸிமம் கொடுத்துருவோம், சில இதில் மட்டும் இந்த மாதிரி மிஸ் பண்ணிடுவோம், அவ்வளோதான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இது ரொம்ப சர்ப்ரைஸான ஒன்று என்னன்னா, இப்போ ரீசெண்டாக தான் இந்த நீதி பேராணைகள், உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடிய நீதி பேராணைகள் பற்றி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் இப்போ தான் போட்டிருப்போம். அதே அப்படியே வந்து கொஸ்டின் கேட்டதுனால ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஸோ கவனிங்க, பிப்ரவரி ஒன்று கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம நீதி பேராணைகள், அதாவது லிவ்இன் உறவு பதிவு செய்யறதுக்கு வலைதளத்தை ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் வந்து அறிமுகப்படுத்தணும், அதில் வந்து லிவ்இன் உறவை வந்து பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல நீதி பேராணைகள் பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா அந்த கேஸும் நீதி பேராணைகளை ரிலீஸ் பண்ணுறதை பற்றி இருந்ததுனால. ஸோ அதில் அஞ்சு நீதி பேராணை வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களால் ரிலீஸ் பண்ணப்படுதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த அஞ்சு நீதிமன்ற நீதி பேராணைகள் என்னென்ன அப்படிங்கிறதை நம்ம பார்த்துருப்போம். ஆட்கொணர் நீதி பேராணை, கட்டளை நீதி பேராணை, தடை நீதி பேராணை, உரிமை வினா நீதி பேராணை, அடுத்து தடை மாற்ற நீதி பேராணை, இந்த அஞ்சை பற்றியுமே பார்த்துருக்கோம். ஸோ அது அப்படியே வந்து உங்களுக்கு கொஸ்டின்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து நான் ப்ரூஃப் ஆட் பண்ணலை, அதாவது எந்த மந்தில் எந்த டேட்டில் இருக்குன்னு எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஒரு ஈவெண்ட் மாதிரி நடக்குது, ஒரு செய்தி, ஒரு திட்டம் தொடங்குறாங்கன்னா அதை ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இது சட்டம் வந்து எந்த டேட்டில் வருது, எந்த மந்த் கரண்ட் அஃபேர்ஸில் வருது அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் ஃபைண்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதை உங்களுக்கு கன்ஃபார்மாக நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு ரெண்டு சட்டம் வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் ஆட் பண்ணி சொல்லியிருக்கோம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்த ரெண்டு சட்டமுமே கன்ஃபார்மாக நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸாக சொல்லியிருக்கோம், படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு ப்ரூஃப் என்னால் எடுக்க தேட முடியல, ரொம்ப டைம் தான் ஆகுது. ஸோ ப்ரூஃப் இதுக்கு மட்டும் தான் ஆட் பண்ணலை, மற்றபடி அதுக்கு கன்ஃபார்மாக ஆன்சர் பண்ணியிருக்கலாம்.
current affairs நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு அம்பேத்கருடைய படைப்புகள் மொழிபெயர்ப்பதை பற்றி ஒரு கூற்று கேட்டிருக்காங்க. ஸோ இதே நம்ம கொடுத்துருக்கோம். எங்கே கொடுத்துருக்கோம்னா மார்ச் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கொடுத்துருக்கோம். அதாவது பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க அம்பேத்கருடைய நூல்களானது மொழிபெயர்க்கப்படும், இதுக்காக அரசால் ஐந்து கோடி மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து March twenty twenty three current அஃபேர்ஸ்ல add பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன் அவங்க எந்த ஸ்போர்ட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஒரே ஒரு நேம் தான் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆர் வைஷாலி. அவங்க இப்போ ரீசெண்டாக ரேபிட் செஸ் போட்டியில கூட வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஆர் வைஷாலி பிரக்யானந்தாவுடைய சிஸ்டர்னு நமக்கு தெரியும். ஆர் வைஷாலி வந்து என்ன வீராங்கனை? செஸ், சதுரங்க வீராங்கனை. ஸோ இப்போ இங்கே ஹாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒன்று தப்பு. இதுல மீதி மூணுல ஒன்று தெரிஞ்சாலே ஆன்சர் பண்ணிடலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகளை பெற்றவங்க தான் இவங்கெல்லாம். ஸோ அது எங்கே இருக்கு ப்ரூஃப்னு சொல்லி காமிக்கிறேன். ஸோ பாருங்க, விளையாட்டுத்துறையில வந்து அர்ஜுனா விருது ஆர் வைஷாலிக்கு வந்து வழங்கியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருது. எந்த டே கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்குன்னா twenty twenty three December month current அஃபேர்ஸ்ல இருக்கு. செஸ் வீராங்கனை ஆர் வைஷாலிக்கு அர்ஜுனா விருது வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்ததுல இன்னொரு நபர் கொடுத்துருக்காங்க, கவிதா செல்வராஜ். இவங்க வந்து கபடி, கவிதா செல்வராஜ் வந்து கபடியில இருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் இதை வந்து நீங்க மேட்ச் பண்ணாலே ஆன்சர் பண்ணிடலாம். கவிதா செல்வராஜ் வந்து கபடி கரெக்டா இருக்கா? ஸோ இது கரெக்டு. நெக்ஸ்ட் ஆர் வைஷாலி வந்து தப்பு. ஸோ மூணாவது கரெக்டு எங்கே இருக்கு? இதில் வந்து சரியானது பொருத்தமானதான் கேட்டிருக்காங்க. மூணு கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே நாலும் கொடுத்துருக்காங்க. இங்கே மூணு இருக்கு, இங்கே மூணு இருக்கு, ரெண்டு இடத்துல மூணு இருக்கு. இங்கே நாலு கரெக்டுன்னு கொடுத்ததுனால இது தப்பு. ஸோ அப்போ இங்கே தான் ஆன்சர் ஆப்ஷன் பி. ஆமாம், ஒன்று மற்றும் மூன்று. மஞ்சு மஞ்சுஷா கன்வர் வந்து இறகு பந்தாட்டம் கரெக்டு. மூன்று அது அது கவிதா செல்வராஜ் கபடி அப்படிங்கிறது கரெக்டு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேலே கொஷின்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னுமே ஒரு சில கொஷின் இருக்குது, ஆனால் அதுக்கான ப்ரூஃப் வந்து என்னால் எடுக்க முடியல. இப்போ நான் உணவு பாதுகாப்பு சட்டம் சொன்ன மாதிரி ஒரு சிலதுக்கு ப்ரூஃப் வந்து தேடி ரொம்ப டைம் தான் ஆகுது. ஸோ அதனால் உங்களுக்கு சில கொஷின் வந்து நம்ம சேனல்லேருந்து வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்குது, எந்த கொஷின் நம்ம விட்டுருக்கோம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நம்ம current affairs வந்து ஒரு சிலது எல்காட் பற்றி கேட்டிருக்காங்க, சிப்காட் பற்றி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம எல்காட்டில் சிப்காட் பகுதியில் தொடங்கப்பட்டிருக்கு, அந்த மாதிரி தான் நம்ம போட்டிருப்போம் current affairs. ஆனால் சிப்காட் பற்றியே இந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, இதெல்லாம் அதோட வேலைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின் வந்து நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணியாச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு இனி இப்போ வர காலத்தில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு current affairs எல்லாமே தொகுத்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் போடுறோம், ரொம்ப ட்ரை பண்ணுறோம். ஸோ இதோட இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.